அனைவருக்கும் இனிய வரலட்சுமி தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய அனைவர் வாழ்க்கையிலும் நல்ல வளங்களையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் சகல சம்பத்துகளையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக அமையணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே மனசில் வேண்டிக்கிட்டு இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே இந்த நாளில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். அதை நாங்கள் நல்லா செஞ்சாலே போதுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைங்க, நீங்கள் சொன்ன எந்த பொருளும் என்கிட்ட இல்லை, நான் வந்து தாமதமாக தான் உங்கள் பதிவை பார்த்தா நான் எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இன்று இரவு 12 மணிக்குள்ளார இப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரு எளிய விஷயம் எல்லாராலையுமே பண்ண முடியும். அது இல்லை நான் கடையில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடமில்லை. மிக மிக அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால தான் நம்ம ஒரு 3 நாளாக நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இன்று இரவு 12 மணிக்குள்ளார நிறைந்த ஆடி பௌர்ணமி இன்று. ஸோ இந்த ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, 888 மேனிஃபெஸ்டேஷன் டே அனைத்தும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. ஸோ எல்லாருமே இதை வந்து நீங்கள் செய்யுங்க. பொதுவாக லக்ஷ்மி தாயாரோட அனுகிரகம் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழலாம். லக்ஷ்மி தாயாரோட அருளோடு சுக்கிரனுடைய அருளும் குபேரரோட அருளும் இருந்துட்டா நம்மளை வந்து வேற யாராலையும் அடிச்சுக்க முடியாது. நம்முடைய மனது வந்து நம்மளை ஊக்குவித்து கொண்டே இருக்கும். மேலே மேலே நீங்கள் உழைத்து கொண்டே இருங்க. அப்பதான் வந்து பணம் நமக்கு பல வழிகளிலும் நம்மளுடைய வருவாயை பெருக்க முடியும். வீண் விரய செலவுகள் எல்லாமே குறையும். மகாலட்சுமி தாயார் ஒரு வீட்டில் நிரந்தரமாக தங்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த வீடு அனைத்து வகையிலும் முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறத அடையும். நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே உங்ககிட்ட பகிர்ந்துட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு அல்லது ஒரு தாந்திரிகம், எளிய தாந்திரிகம், அதற்கு ஒரே ஒரு ரூபாய் நோட்டு மட்டும் போதும். ரொம்ப கசங்கியதா ரொம்ப அழுக்கா இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு வேண்டாம். உங்ககிட்ட 5 ரூபாய் நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, 10 ரூபாய் நோட்டு, 20 ரூபாய், 100 ரூபாய், இல்லை 500 ரூபாய், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த ரூபாய் நோட்டை பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு 10 நிமிடங்கள் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா போதும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டுமே இதை நீங்கள் செய்யணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பெண்கள் இன்னைக்கு என்னால் செய்ய முடியல அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க கணவரோ இல்லை அவங்களுடைய வளர்ந்த பிள்ளைகளோ இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த நாள்லாம் வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக சிறப்பான நாள். இந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நோட்டு, நான் வந்து ஒரு 100 ரூபாயை இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். இப்படி இருந்தால் கூட போதும். இங்கெல்லாம் கிழிஞ்ச மாதிரி இந்த கார்னர்லாம் கிழிஞ்ச மாதிரியோ இல்லை அழுக்காவோ அப்படி வந்து வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை பொடி, சின்னமான் பவுடர், இது மூணும் தான் நமக்கு வேணும். நம்ம பொதுவாக மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு இந்த பட்டை பொடியை நம்ம நிலைவாசலுக்கு வெளியிலேருந்து நீங்கள் உள்ளார ஜஸ்ட்டு நீங்கள் ஊதி விடுங்க. அந்த பவுடர் உங்கள் வீட்டுக்கு உள்ளார வந்து விழுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். பட்டைக்கு தனியாக ஒரு சக்தி இருக்குது, பணத்தை நம் வசம் இருக்கக்கூடிய சக்தி. இது சிறப்பான நாள்களில் இந்த பதிவை நான் நம்ம சேனலில் பல முறை பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் தினம்தோறும் நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அவங்க இதை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய பணப்பிரச்சனை தீரும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இன்னைக்கு நான் இதை பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு ஏற்கனவே இது தெரியும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ 20 ரூபாயோ ரூபாய் நோட்டு தான் எடுக்கணும். சில்லற காசுகள் வந்து எடுக்கக்கூடாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் நாட்டில் உங்களுடைய கரன்சி எதுவோ எந்த மதிப்பில் வேணாலும் இருக்கலாம், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் செய்யும் போது கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ, நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் உட்காந்துக்கோங்க. நீங்களும் வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. நம்ம காலையில குளிச்சிருந்தா கூட இதை நீங்க செய்வதற்கு முன்பு, இப்ப இந்த பதிவை பாக்குறீங்க உடனே நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, செய்யலாம். இப்ப இரவு நேரத்துல செய்ய போறீங்கன்னா நீங்க முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா செய்யக்கூடிய நேரத்துல பூஜை அறையில விளக்கெல்லாம் ஏத்தி வைங்க. இப்போ ஒரு 10 மணிக்கு, நைட்டு 10 மணிக்கு செய்யறீங்கன்னா 10 மணிக்கு கூட நீங்க விளக்கெல்லாம் ஏத்தி வைங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்ல, அதை வந்து தண்ணீர்ல ஒரு முறை இப்படி இப்படி பண்ணிட்டு இப்படி எடுத்துடணும். ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இப்படி பண்ணிட்டு நீங்க எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நம்ம நிழல்ல உலர்த்தணும். கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். இப்படி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அது நல்லா காஞ்சிடும். இது காயட்டும். இதை நீங்கள் எப்படி வைக்கணும்னா, முன்னாடியும் நீங்கள் இதை மாதிரி ஏதாவது ஒரு பாய் மாதிரி போட்டுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு விரிப்பு மாதிரி இது பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் இதை நீங்கள் வைக்காதீங்க. ஜஸ்ட் இதை நம்ம இதெல்லாம் தொடச்சிட்டு இது காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு அருகில் இந்த 100 ரூபாய் அப்படிங்கிறது உங்களை நோக்கி இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த ரூபாய் நோட்டு எடுத்தாலும் இந்த அந்த மதிப்பு போட்டிருக்குள்ள 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபான்னு, அது வந்து உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதை மாதிரி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த சுருள் பட்டையோ இல்லை சாதாரண பட்டை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை 2-3 உடச்சி நீங்கள் மிக்சியில் ஜஸ்ட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அது பவுடர் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ரைட் ஹேண்டோட அந்த மோதிர விரலால் இந்த பொடியை தொட்டுட்டு இதில் லைட்டாக கொஞ்சம் ஈரம் இருக்கும். நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிருக்கிறதால என்னால் இங்கே பிடிச்சிக்கிட்டு பண்ண முடியல. ஸோ நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கிரிப்புக்கு உங்களுடைய இடது விரல்களை இங்கே வச்சுக்கோங்க. வலது கையால் இப்போ நம்ம சொல்கிறத செய்யுங்க. நான் வந்து இடது கையால் மொபைலை பிடிச்சிருக்கிறதால என்னால் செஞ்சு காமிக்க முடியல. ஜஸ்ட் இதை எடுத்து 8 முறை மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா இன்னைக்கு 888 டே. அஷ்ட அப்படிங்கிறதுக்கு நிறைய சக்திகள் இருக்குது. அஷ்டலக்ஷ்மி, அஷ்ட பைரவர், அஷ்ட வாராகி, அஷ்டமா சித்திகள் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் 8 முறை இங்கே நடுவுல இருந்து உங்களை நோக்கி இந்த கோடு வர மாதிரி செய்யுங்க. இப்படி பண்ணும்போது ஒவ்வொரு லக்ஷ்மி பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தனலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, அதை மாதிரிலாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நோக்கி இந்த கோடை போடணும். இங்கேருந்து ஆரம்பித்து இந்த கோடு உங்களை நோக்கி இப்படி வரணும். அதை மாதிரி 8 முறை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் மனசுக்குள்ளாரையும் சொல்லிக்கலாம், இல்லை நீங்கள் சத்தமாகவும் சொல்லலாம். இப்போ நீங்கள் 2 இடத்துல இந்த ரூபாய் நோட்டை வைக்க போறீங்கன்னா, கணவர் ஒரு ரூபாய் நோட்டில் செய்யலாம், மனைவி ஒரு ரூபாய் நோட்டில் செய்யலாம். அப்படி செஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம 8 முறை இதை செஞ்சுட்டு இதை நம்ம மடிக்கிறதுலையும் கொஞ்சம் பார்த்து தான் மடிக்கணும். இது வந்து திரும்ப உங்களை நோக்கி வரணும், இந்த நோட்டு உங்களை நோக்கி வரணும் மடிக்கிறது. திரும்ப இதை மடிங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே உங்களுடைய பர்ஸில் இன்னைக்கு நைட்டே நீங்கள் வச்சிடணும். செஞ்சு முடிச்சுட்டு இன்னைக்கு நைட்டே உங்களுடைய பர்ஸில் வைக்கலாம், அல்லது உங்கள் பீரோவில் வைக்கலாம், உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இல்லை சில பேர் வந்து பேங்க் லாக்கரில் போய் இதை நான் இதை வைக்கலாமா அப்படின்னா அங்கேயும் நீங்கள் வைக்கலாம். இப்போ பத்திரங்கள்லாம் வச்சுருக்கிறீங்கன்னா அங்கேயும் நீங்கள் வைக்கலாம். இந்த நோட்டு அங்கே தான் இருக்கணும், நிரந்தரமாக அங்கே தான் இருக்கணும். இதை நீங்கள் செலவு பண்ணாதீங்க. நீங்கள் பர்ஸில் வச்சிங்கன்னா கூட இதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு மேலே வந்து நீங்கள் அதை வித்தியாசப்படுத்தி காமிக்கிறதுக்காக ஒரு ஏதாவது ஒரு don't use அப்படிங்கிற ஒரு பேப்பரை எழுதி அதில் வச்சிடுங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்ம பூஜை பண்ண ஒரு ரூபாய் நோட்டு, அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை மாதிரி கூட போட்டு வைக்கலாம். இல்லை நான் அப்படியே ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னாலும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு இதை வச்சுடுங்க. நல்ல ஒரு பணவசியம் அப்படிங்கிறது ஏற்படும். சரிங்களா? அதனால் நீங்கள் இப்போ 2 இடத்துல நான் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் 2 பேர் இதை செஞ்சு இன்னைக்கு இரவே நீங்கள் 2 இடத்துலையும் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. ஸோ எல்லாருமே செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.